மாற்றுத்திறனாளிகள் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான மகிழ்ச்சிகரமான தரமான அப்டேட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
போகிறோம்.
அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கான பெட்ரோல் ஸ்கூட்டர்கள் பெற வந்து விண்ணப்பிக்கலாம்னு மாவட்ட ஆட்சியர்கள் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க. அது எந்த மாவட்டம் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்கலாம். அது எப்போ வந்து அப்ளை பண்ண சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் நீட்டாக பார்க்கலாம்.
ஓகே.
இது வரைக்கும் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல்லையும் ஆல் அடிச்சுங்க. அப்போ தான் நாம போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடனே அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஓகே, வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த மாவட்டத்துலேருந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்த்துட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிடுங்க. தொடர்ந்து வந்து அனைத்து மாவட்ட தகவல்களும் வந்து பார்த்திங்கன்னா உடனுக்குடனே வந்து நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா மாவட்டம் வந்து பார்த்திங்கன்னா பெரம்பலூர் மாவட்டம்.
மா
அதாவது தமிழக அரசின் வந்து மாற்றுத்திறனாளிகள் நலத்துறையின் மூலம் வந்து ரெண்டு கால்கள் பாதிக்கப்பட்டு ஒரு கை வந்து நல்ல நிலையில் உள்ள மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து மற்றும் ஒரு கால் விபத்து இதர காரணங்களால் வந்து துண்டிக்கப்பட்டு இருந்தாலோ மற்றும் இளம்பிள்ளை வாதத்தினாலும் போலியோ பாதிக்கப்பட்டு இருப்பவர்களாகவும் இவர்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா விலையில்லாமல் இணைப்பு சக்கரம் வந்து பொருத்திய பெட்ரோல் ஸ்கூட்டர்கள் வந்து வழங்கப்பட்டு, எனவே வந்து இந்த தகுதியுடைய பெரம்பலூர் மாவட்டத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகள் வந்து விலையில்லாமல் இணைப்பு சக்கரம் பொருத்திய பெட்ரோல் ஸ்கூட்டர்கள் வந்து பெற பதினெட்டு வயது முதல் அறுபத்தைந்து வயதுக்குட்பட்ட மாற்றுத்திறனாளிகள் வந்து இந்த திட்டத்தில் வந்து பயன்படுவதற்கு இது நாள் வரைக்கும் வந்து அரசு துறைகளில் வந்து இணைப்பு சக்கரங்கள் பொருத்திய பெட்ரோல் ஸ்கூட்டர்கள் வந்து பெறாதவர்களாக வந்து இருக்க வேண்டும்னு. எனவே தகுதியுடைய மாற்றுத்திறனாளிகள் வந்து தங்களது மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய அடையாள அட்டை அசல் மற்றும் நகல், ஆதார் அட்டை அசல் நகல் மற்றும் குடும்ப அட்டை அசல் நகல் மற்றும் கல்விச் சான்றிதழ் நகல், பணிக்கு செல்பவர்களாக இருந்தீங்கன்னா வந்து பணிபுரிவதற்கான சான்று மற்றும் பாஸ்போர்ட் அளவுக்கு வந்து புகைப்படம் நாலும் ஆகிய அனைத்துடன் வந்து பார்த்திங்கன்னா நாளை காலை, அதாவது புதன்கிழமை காலையில் வந்து பத்து மணி அளவில் நேரில் மாவட்ட ஆட்சியர் அலுவலக வளாகத்தில் உள்ள கீழ்த்தள கூட்டரங்களை வந்து உரிய ஆவணங்களுடன் வந்து நேர்முக தேர்வில் வந்து கலந்து கொள்ளுமாறு வந்து பெரம்பலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் வந்து தகவல் வெளியிட்டிருக்காங்க.
கீழ்
ஓகே என்பா, பெரம்பலூர் மாவட்டத்தில் இருக்கிற மாற்றுத்திறனாளிகள் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கு வந்து இதை தெரியப்படுத்துங்க. நீங்கள் இந்த வாய்ப்பு வந்து பயன்படுத்திக்கங்க.
டு.
ஓகே என்பா, மேலும் தகவல் தெரியணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு பண்ணுங்கள். ஓகே என்பா, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நம்ம இன்னொரு அப்டேட்டில் சந்திக்கலாம். Thank you.